அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா பாதகமான பலனிலிருந்து நீங்க விடுபட்டு வர முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. கடந்த சில மாதங்களாகவே இருந்த நிலை மேசராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்திருக்கும். குடும்பத்துல ஒரு மாதிரியான குழப்பமான சூழ்நிலை நீடித்திருக்கும். ராசி அதிபதி செவ்வாய் வக்கரமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால தனிப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட மேசராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் வருமானத்தை பெருக்கும் வகையிலும் நல்ல லாபத்தை ஈட்டும் மகிழ்ச்சி தரும் மாதமாகவும் அமைய போகுது. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்துல ஏற்படும் பாதகமான பலனிலிருந்து விடுபட நல்லதா இருக்கும். அதனால இந்த பதிவு பயன் தரும் வகையில் அமையும். முழுமையா பாருங்க. இந்த நியூ இயர் பிறந்து ஒரு கொஞ்ச நாள்லயே கண்ணிமைக்கும் நேரத்திலேயே ஜனவரி மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த ஆண்டு கிரகங்களோட பெயர்ச்சியின்படி மிக மிக ஒரு முக்கியமான ஆண்டா இந்த வகையில இந்த பிப்ரவரி மாதம் பல கோள்களின் பெயர்ச்சி எல்லா ராசிக்காரங்களுக்குமே கணிசமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில தான் அமைஞ்சிருக்கு. இதுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், எந்த விஷயத்துல மேசராசி அன்பர்கள் கவனமா இருக்கணும், நீங்க என்ன மாதிரியான தொழில், உங்களோட தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இதெல்லாம் இந்த மாதத்துல என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே இதுவரைக்கும் இருந்து வந்த நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மேம்பட்டு வருமானம் ஒரு சில விஷயத்துல உங்களோட முயற்சியின் மூலம் அதிகரிச்சிருந்திருக்கும். ராசி அதிபதி வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால தனிப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன பின்னடைவும் ஏற்பட்டிருக்கும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆற்றல் நிறைந்த மற்றும் உத்வேகம் நிறைந்த நாள்கா அமையும் போது உங்களோட தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். நீங்க முக்கியமான முடிவுகளை எடுத்து உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நல்ல பெயர் எடுக்க போறீங்க. உங்களோட கருத்துக்கள் தெளிவா இருக்கும். அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு இருந்தா எந்த விதமான சவால்களையுமே உங்களால எதிர்கொள்ள முடியும். வியாபாரத்துல சில புதிய ஆலோசனைகளை நீங்க பெறுவீங்க. வேலையில சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முக்கியம் தரும் வகையில் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் கூட சேர்ந்து நேரத்தை செலவிடுவது மன அமைதியை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அது மட்டும் இல்லாம மேச ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரக்காரருக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். இந்த கிரக நிலை மாற்றம் பெறும். அந்த மாற்றத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
மேசம் ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரக்காரருக்கும் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், ரண ருண ரோணஸ்தாகத்துல கேது பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும், லாபஸ்தானத்துல சனி பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரனும் ராகுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றங்கள் 5/2/2025 அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். 11ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். 12ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறார். 21ஆம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைய போறார். 26ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இதுதாங்க கிரக நிலைகளும் இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இப்படி அமைஞ்சா உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மேச ராசி அன்பர்களுக்கு நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல செஞ்சு நல்ல பெயர் வாங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவும் மனம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்கர நிலையில இருந்தாலுமே குரு பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதுனால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுக் கொடுக்கும். முக்கிய நபர்கள் அவர்களின் உதவியும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். உங்களோட வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களுமே நீங்க சாதிச்சு காட்ட போறீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். மனதுல இதுவரைக்கும் இருந்ததை விடவே புது தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஊற்றெடுக்கும். நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையுமே உங்களோட நம்பிக்கையை கண்டு அனைவரும், தைரியத்தை கண்டு அனைவருமே ஆச்சரியப்பட போறாங்க. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் வரக்கூடுங்கிறதுனால நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களோட செயல்களில் ஈடுபடணும். தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலம் பலன் பெற்றிருக்கிறார். இதன் மூலம் தொழில் வியாபாரத்துல நீங்க முன்னேற வாய்ப்புகள், எதிரிகள் வந்து தோன்றும். எதிரிகளின் தொல்லை நீங்க உங்களோட முயற்சிகளை தீவிரமா செய்யணும். உங்களோட பணிகளை நீங்க முழுமையாகவும் உண்மையாகவும் நியாயமாகவும் செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் முன்னேற வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரம் தொடர்பான ஒரு சில செலவுகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். உங்களோட பணிகளை நீங்க சிறப்பாக செய்வதன் மூலம் செயல்திறன் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்ப அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். குடும்பத்துல இந்த சமயத்துல சந்தோஷம் அதிகமா இருக்கும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து ஒன்று சேர போறாங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவியுமே ஒன்று சேரும் வாய்ப்பு இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சுக்கிரனின் சார பலத்தால் தாய் தந்தையர் கூட இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும்.
பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சந்திப்புகள் இப்பொழுது உருவாக போகுது. உங்களோட பணிகளில் நீங்க காட்டக்கூடிய தீவிரத்தால முக்கிய பொறுப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய சிறலின் ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். உங்களோட வேலையை கண்டு சக கலைஞர்களுமே பொறாமை கொள்ள போறாங்க. கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியின் மூலமும் உங்களுக்கு செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் உங்களை வாட்டி வதக்கிட்டு இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். அரசியல் துறையில இருக்கிற உங்களுக்கு மேலிடத்தோட கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால உங்களோட வார்த்தைகள்லையும் உங்களோட செயல்கள்லையும் நீங்க கவனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எடுத்துக்கொண்ட காரியத்துல நீங்க நிதானத்தையுமே கடைபிடிக்கணும். நண்பர்கள் கிட்ட பக்குவமா பேசுறது நன்மையை தரும் வகையில் அமையும். எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்க சாதகமான பலனை பெற வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். பயணத்தின் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை உண்டாகும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். கல்வியில ஒரு மேன்மையான நிலையை உங்களால உருவாக்க முடியும். இந்த மாதம் நீங்க மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியிலையுமே நீங்க சாதகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நிலுவையில் உள்ள பணிகளை நீங்க விரைவா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், நீங்க அந்த பிரச்சனைகள் தீர எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாமே சாதகமான பலனை உங்களோட வாழ்க்கையில உண்டாக்கி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை நீங்க அனுபவிக்கலாம். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தின் மீது பாசமும் அன்பும் அதிகரித்து காணப்பட போகுது. அவங்க கூட இனிமையா பேசி பொழுது கழிப்பதற்கான வாய்ப்பு அமையும். மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்ல ஒரு அந்யுன்யம் அதிகரித்து காணப்படும். குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து சுமூகமாக உங்களோட இல்லத்துல ஒரு இன்பம் நிறைந்த நாட்களை நீங்க காண முடியும். கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல நல்ல ஒரு மேன்மையுமே நீங்க எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களோட தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்களையுமே சிறப்பாக பணியாற்றுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். ஏதாவது ஒரு மனக்கவலை அவ்வப்போது உங்களோட மனதை வாட்டும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அவங்களோட ஆறுதல் உங்களோட மனதிற்கு ஒரு இதத்தை கொடுக்கும்.
இந்த 3 நட்சத்திரக்காரருமே இந்த மாதத்துல பெரும்பாலான வகையில சாதகமான பலனை பெறக்கூடிய வகையில கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நன்மை நிறைந்ததாக அமையும். ஆனாலும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களோட செயல்கள் அனைத்தும் நன்மையை தரணும் அப்படின்னு சொன்னா உங்களோட முயற்சிகள் தீவிரமா இருக்கணும். உங்களோட முயற்சிகள் முழுமையா நடக்க நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில வெண்பொங்கல் படைத்து வணங்கி வருவதன் மூலம் காரிய வெற்றி உண்டாகும், கவலைகள் அனைத்தும் தீரும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் பரிபூரண அருளும் பெற்று நீங்க நலமுடன் வாழவும், காரிய வெற்றிகள் உண்டாகவும், கவலை தீர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழவும் நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.